தண்ணீர் பந்தல் மிக சிறப்பாக திறக்கப்பட்டது. சென்னையில் பிரபலமான வடசென்னை அனைத்து முதலியார்கள் நல சங்கத்தின் நிறுவன தலைவரும் வள்ளல் லயன் இன்ஜினியர் we Manivasagam அவர்களின் 78வது பிறந்த நாளை முன்னிட்டு தண்ணீர் பந்தல் சென்னை கொடுங்கையூரில் முத்தமிழ் நகரில் உள்ள சங்கத்தின் தலைமை அலுவலகத்தில் மிக சிறப்பாக திறக்கப்பட்டது. இந்த விழாவில் ஏராளமான சங்க நிர்வாகிகள், அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். வடசென்னை அனைத்து முதலியார்கள் நல சங்கம் 2010இல் ஆரம்பிக்கப்பட்டு முதலியார்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மற்றும் மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இலவச சேவைகள் செய்து வடசென்னையில் மிக பிரபலமாக இருந்து வருகின்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக பெருநகர சென்னை மாநகராட்சியின் 35வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு சு ஜீவன் அவர்கள், அனைத்து முதலியார் வெள்ளாளர் சங்கங்களின் பேரவையின் தலைவரும் முதலியார் வெள்ளாளர்களின் பாதுகாவலர் திரு வ ப பழனி அவர்கள் மற்றும் அனைத்து முதலியார் வெள்ளாளர் சங்கங்களின் பேரவையின் செயலாளர் திரு நங்கை கே மணி ஆகியோர்கள் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தல் மற்றும் பொதுமக்களுக்கு நீர்மோர் பழங்களை வழங்கி தொடங்கி வைத்தார்கள். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பழங்கள் மற்றும் நீர்மோரை பெற்றுக் கொண்டார்கள். அதைத் தொடர்ந்து வடசென்னை அனைத்து முதலியார்கள் நல சங்கத்தின் தலைமை அலுவலகத்தில் நிறுவன தலைவர்
வள்ளல் லயன் இன்ஜினியர் we Manivasagam அவர்கள்
78வது பிறந்த நாளை கேக் வெட்டி கொண்டாடினார்கள். இதில் அனைத்து முதலியார் வெள்ளாளர் சங்கங்களின் பேரவையின் நிறுவன தலைவர் திரு வ ப பழனி அவர்கள்
இன்ஜினியர் we Manivasagam அவர்களுக்கு
பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் வடசென்னை அனைத்து முதலியார்கள் நல சங்கத்தின் அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். வள்ளல் லயன் இன்ஜினியர் we Manikka Vasagam அவர்கள் பொதுமக்களுக்கு மேலும் பல இலவச சேவைகளை வெற்றிகரமாக செய்ய மற்றும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் சக்சஸ் டிவியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.